வாஸ்துக்கும் உடம்புக்கும் சம்பந்தம் உண்டு. உங்களுடைய உடம்புல ராகு என்பது உதடு, வாய். வீட்டுடைய வாய் வந்து தலைவாசல். வீட்டுடைய வாய் என்னது? வீட்டுடைய தலைவாசல் என்பது ராகு. ஒரு மனிதனுடைய தலைவாசல் என்பது என்னது? வாய். உனக்கு 2 கோடி ரூபாய் ஆயுள் ஃபுல்லா சம்பாதிக்கணும். மாசம் 10,000 ரூபாய் சம்பளத்துக்கு உன்னை வேலைக்கு சேர்த்து விடுறேன். 80 வயசு வரைக்கும் உயிரோடு இருப்ப. ஒரு பிசினஸ் முடிச்சு தரேன். ஒரே பிசினஸ்ல உனக்கு 2 கோடி கமிஷன் வரும். இப்ப என்ன ஆகும்? கொடுப்பதெல்லாம் பெறுவதெல்லாம் வெற்றி என்று நினைத்துக் கொண்டிருந்த நீங்கள் பிரச்சனைக்காக தான் ஒரு விஷயம் உங்களை தேடி வருதுன்னே தெரிஞ்சிச்சுன்னா என்ன ஆயிடுவீங்க? இப்போ 10 லட்ச ரூபா கிடைச்சா சந்தோஷமா இருப்பாரு அண்ணன். எல்லா இடத்துலயும் இன்னைக்கு பிரச்சனை அதிகமாகிறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, 100ல 99.9% வீட்டுல கிச்சனுக்கு என்ட்ரன்ஸ் தப்பா தான் இருக்கும். வடக்கு வாசல்னா 100% தப்பா இருக்கும். ஏன் அப்படின்னா, நீங்க உச்சத்திலேயே வாசல் வடக்குல தலைவாசலுக்கு அமைச்சாலும் கிச்சனுடைய என்ட்ரன்ஸ் வடக்கு வடமேற்குல தான் வரும். மேக்சிமம் 99% வரும். வா, வீட்டோடைய தலைமகன் யார்? அந்த குடும்பத்துக்கு அச்சாணி. நீங்க தான் குடும்பத்தை பாத்துக்கிறீங்க, உங்களால தான் 4 பேர் சாப்பிட்றாங்க, நீங்க தான் இன்கம், நீங்க தான் வந்து முதலாளினா உங்களுக்கு தான் அந்த தலைவாசல் பேசும். வாசல் என்பது ராகு என்ற கிரகத்தை குறிக்கும். வாஸ்துக்கும் உடம்புக்கும் சம்பந்தம் உண்டு. உங்களுடைய உடம்புல ராகு என்பது உதடு, வாய். வீட்டுடைய வாய் வந்து தலைவாசல். வீட்டுடைய வாய் என்னது? வீட்டுடைய தலைவாசல் என்பது ராகு. ஒரு மனிதனுடைய தலைவாசல் என்பது என்னது? வாய். ராகு கேது பிரச்சனை, ராகு கேது தோஷம்லாம் சொல்றாங்கல்ல, மௌனமா இருப்பவனையும் அமைதியா இருப்பவனும் எந்த தோஷமும் தாக்காது. ராகு கேதுலாம் வேலை செய்யாது. மௌனத்தை கடைபிடிப்பவனுக்கு ராகு கேதுலாம் வேலை செய்யாது. பிரச்சனையே எங்க இருந்து வரும்? எங்க இருந்து வரும்? ராகு கேது பிரச்சனை ஜாஸ்தியா இருக்கு, தாக்கம் ஜாஸ்தியா இருக்குன்னா அவனுக்கு சந்திரனுக்கு 2ல ராகு இங்க யாருக்கு இருக்கா? ராசிக்கு 2ல ராகு சார். என்னுடைய சந்திரனுக்கு 2ல ராகு யாருக்கு இங்க? யாருக்குமே இல்லையா? இல்ல தெரியாதா? லக்னத்துக்கு 2ல கம்மியா தான் வேலை செய்யும். சந்திரனுக்கு 2ல ராகு யாருக்கு தெரியாதா?
சரி, ரைட், எல்லாம் தெரிஞ்சுக்கணும் இதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா. சரிங்களா? இவங்கெல்லாம் பிரச்சனை பண்றதே தான் வேலையா வச்சிருப்பான். இவனை நம்ம என்ன பண்ண தெரியுமா? அட்வொகேட் படிடான்ருவோம். ஏய் அட்வொகேட் படி நீ. அவன் பிரச்சனையே வேலையா என்ன பண்ண, பிரச்சனையே வேலையை சூஸ் பண்ணிட்டான்னு நீ சும்மா இருக்க மாட்டேன். என்ன பண்ண மாட்டேன்? சும்மா இருக்க மாட்டேன். அப்ப என்ன பண்ணுனீ? பிரச்சனையே வேலையை வாயில் தான் பிரச்சனையானா பிரச்சனையே தொழிலா இருக்கணும். வண்டி அடிக்கடி பஞ்சர் ஆகினா இருக்கு சார், பஞ்சர் கடை வச்சிடணும். அதிகமாக பசி எடுக்குன்னா ஹோட்டல் வச்சிடணும். இதெல்லாம் வந்து இப்போ கேட்கறதுக்கோ பார்க்கறதுக்கோ சிரிப்பா இருக்கும். இதுதான் உண்மை. உன் தேவையை இறைவன் மற்றவங்களுக்கு கொடுக்கறதுக்காக தான் அந்த தேவையுடைய வழியை உங்களுக்கு கொடுக்குறோம். குழந்தை இல்லை ஒரு அம்மாவுக்கு, கல்யாணம் ஆயிடுச்சு, ட்ரீட்மெண்ட் பார்த்துன்னுக்குறாங்க, எதனா வேலை செய்யணும்னு ஆசைப்படுறாங்க. என்ன வேலை சொல்லலாம்? பிளே ஸ்கூல் வைங்கம்மா, பால்வாடி டீச்சராக போங்கம்மா, குழந்தை நல மருத்துவராக படிங்கம்மா, டியூஷன் வச்சு நடத்தணும். அவங்களுக்கும் கொஞ்ச நாள் பொறுத்து குழந்தை பொறுத்துரும். நாம் எதை இழக்கின்றோமோ அதை தேடி பயணிக்க வேண்டும் என்பது விதி. எதை? ஒன்றும் இல்லை. யாரெல்லாம் சிரிப்பை மட்டுமே தொழிலாக எடுத்து செய்கிறாங்களோ, யாரெல்லாம் காமெடி ஆக்டர்ஸோ, அவங்க வீட்டுல எல்லாம் போனீங்கன்னா பெரிய சோக கதை, பெரிய என் வாழ்க்கை ஃபுல்லா சிரிக்க வேண்டியதை இவன் என்ன பண்ணிடுறான், காசை வாங்கிக்கின்னு ப்ரொஃபஷனலா சிரிச்சு நடிச்சிடுறான். இவனோட பேக்கேஜ் என்ன பண்ணுது, முடிஞ்சு போச்சு. இப்போ 28 நாளைக்கு 1.5 GB daily 1.5 GB use பண்ணிக்கலாம். இல்லைன்னா இந்த டெய்லி ஒரு 50 GB கொடுக்குறான், மாசம் ஃபுல்லா ஒரு ஜிபி நீங்க யூஸ் பண்ற மாதிரி. இன்னும் புரியுற மாதிரி சொல்றேன், டெய்லி 1 GB 30 நாளைக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா 30 GB நீங்க எத்தனை நாள் வேணாலும் காலி பண்ணிடலாம். இப்படி ஒரு ஆப்ஷன். நீங்க ரெண்டே நாள் ஃபுல்லா நெட்டு நோண்டி 30 GB என்ன பண்றீங்க, மற்ற 28 நாள் என்ன பண்ணலாம்? அதை தான் இந்த இயற்கை சொல்றது. டே உனக்கு 2 கோடி ரூபா ஆயில் ஃபுல்லா சம்பாதிக்கணும், மாசம் 10,000 ரூபா சம்பளத்துக்கு உன்னை வேலைக்கு சேர்த்து விட்றேன், 80 வயசு வரைக்கும் உயிரோடு இருப்பேன், ஒரு பிஸ்னஸ் முடிச்சு தரேன், ஒரே பிஸ்னஸ்ல உனக்கு 2 கோடி கமிஷன் வரும். இப்ப என்ன ஆகும்? ஆயுஸ் போயிடும். இந்த ரகசியத்தை நிறைய தெரிஞ்சுக்கணும். நம்மளுக்கு எல்லாத்துக்குமே ஒரு அளவு இருக்கு. அந்த அளவு எந்த அளவுக்கு கொடுத்துருக்கானோ அந்த அளவுக்கு நமக்கு எல்லாமே எக்ஸ்டெண்ட் ஆகும். அந்த அளவை மீறும் பொழுது அனைத்துமே நம்மளுக்கு சுருங்கிவிடும். புரியுதா? புரியுதுங்களா? ஏ பேட்ச் ஸ்டூடெண்ட் வருவாங்க, அமெரிக்கன் பேட்ச் ஸ்டூடெண்ட், அவங்க கிட்ட கேளுங்க, உங்களுக்கு காசு அதிகமாக கிடைச்சா என்ன பண்ணுவீங்கன்னு. எதுவுமே உண்டியில போட்டுருவேன். அந்த மாதிரி அந்த மனநிலை என்ன ஆயிடும் உங்களுக்கு? மாறிடும். வாஸ்து படிப்பதற்கு முன் இருந்த மனநிலை, வாஸ்து படிப்பதற்கு பின் இருந்த மனநிலை ரெண்டு இருக்கு. கொடுப்பதெல்லாம் பெறுவதெல்லாம் வெற்றி என்று நினைத்துக் கொண்டிருந்த நீங்கள் பிரச்சனைக்காக தான் ஒரு விஷயம் உங்களை தேடி வருதுன்னே தெரிஞ்சிச்சுன்னா என்ன ஆயிடுவீங்க?
இப்போ 10 லட்ச ரூபா கிடைச்சா சந்தோஷமா இருப்பார் அண்ணன். ஆனா 30 லட்ச ரூபா அவருக்கு வந்து கோர்ட்டு கேஸ் பிரச்சனை வரும். அதனால இப்ப என்ன பண்ணுவாரு? 10 லட்ச ரூபா வேணாம். உலகத்துல இருக்கிறவன் மத்தவன் என்ன பண்ணுவான் நம்மள? ஏமாளின்னுவான், பைத்தியக்காரன்னுவான், பிழைக்க தெரியாதுன்னுவான். ஆனா நம்ம ஜெயிச்சிருவோம், அவன் என்ன பண்ணுவான்? தோத்துருவான். அதுதான் நம்ம வாஸ்துல கத்துக்க போறோம்.